மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர்கள் அண்ணன் திரு ஆர் வி உதயகுமார் அவர்கள் இங்க இருக்காங்க. அண்ணா கொஞ்சம் மேல எழுந்து நின்று கொஞ்சம் அறிமுகமாக்கலாம்னு ஆர் வி உதயகுமார் அவர்கள் இருக்காங்க. அதே போல அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் இங்கே மேடையில் இருக்காங்க. அதே போல கடம்பூர் ராஜான் அவர்கள் இங்கே மேடையில் இருக்காங்க. இந்த மேடையில் இருக்கக்கூடிய அத்துணை பெருமக்களும் தங்களுடைய வாழ்க்கையை பிறருடைய நலத்திற்காக அர்ப்பணித்தவர்கள் என்ற வகையிலே மேடையில் அமர்ந்து இந்த மேடையை மேலும் சிறப்பானதாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே மேடையினுடைய நடுவாக நடு நடுவிலே இருந்து இந்த நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சியினுடைய நாயகர்களாக திகழக்கூடியவர்களை நாம் இந்த நேரத்தில் மேடைக்கு அழைக்கின்றோம். தமிழகத்தினுடைய ஏன் நாடு முழுக்க கூட கௌமாரம் முருகனுடைய ஒரு மடமாக திகழ்கிறது என்றால் அது கௌமார மடாலயம். கௌமார மடாலயத்தினுடைய வணக்கத்திற்குரிய குமரகுரு குரு குமரகுருபர சுவாமிகள் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ராஷ்டிரிய ஸ்வயம் சேவ சங்கத்தின் அண்ணா மேல அப்படியே வந்துடலாம். ஒவ்வொருத்தரும் அங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்க அவங்களுக்கு. நடுவுல நடு மேடைக்கு வரக்கூடிய.
சபரிமலைக்கு போனவன், தைப்பூசத்துக்கு திருத்தணிக்கு போவதை பார்த்தவன். நான் சென்னை மயிலாப்பூர் படித்த போது நெற்றியில் பட்டையுடன் ஸ்கூலுக்கு போனவன். சிறிது காலத்திலே மாற்றம் தெரிந்தது. அடுத்த பத்து ஆண்டுகளில் நெற்றியில் விபூதி பூசுவதை கேள்வி கேட்டார்கள். எனவே என் பதினான்காவது வயதிலேயே இந்த விதமான கேள்விகளை எதிர்கொண்டவன். எல்லோருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதை நாம் பெருத்துப்படுத்தவில்லை. காரணம், நம் இந்துக்கள் செக்குலரிஸ்ட். ஒரு கிறிஸ்தவர் கிறிஸ்தவராக இருக்கலாம், ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக இருக்கலாம். ஆனால் ஒரு ஹிந்து ஹிந்துவாக இருந்தாலே இருந்தாலே இவர்களுக்கு பிரச்சனை. ஒருவன் ஹிந்துவாக இருந்தால் இருந்துவிட்டால் ஒருவன் ஹிந்துவாக இருந்துவிட்டால் அவன் மதவாதி. இதுதான் இவர்களது போலீஸ் செக்குலரிசம். என் நம்பிக்கையை கொண்டாட எனக்கு உரிமை உள்ளது, அதை கேட்க நீங்கள் யார்? உங்கள் நம்பிக்கையை உங்கள் நம்பிக்கையை நாங்கள் கேள்வி கேட்கவில்லை. அதே நாகரிகத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். என் மதத்துக்கு மரியாதையை கொடுக்கு கொடுக்கு விட்டாலும் பரவாயில்லை, அவமரியாதையை செய்யாதீர்கள்.
முருகனை முருகனை பற்றி கேட்க கேள் கேள்வி கேட்கும் நீங்கள், முருகனை பற்றி கேள்வி கேட்கும் நீங்கள் அரேபியாவிலிருந்து வந்த மதங்கள் பற்றி இதே கேள்வியை நீங்க கேட்க முடியுமா? அதற்கான துணிச்சல் உங்களுக்கு உண்டா? அதனால சொல்றேன், சீண்டி பார்க்காதீர்கள், சீண்டி பார்க்காதீர்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது, சாது மிரண்டால் காடு கொள்ளாது. సజ్జనుడికి కోపం వస్తే, సహనంతో ఉన్నవాడి కోపం వస్తే వాడిని ఆపడం ఎవరి తరం కాదు.